வணக்கம், இது Check Up மருத்துவ நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் பெருங்குடல், அடிவயிறு, Piles மற்றும் பெண்களுக்கு மார்பகம் தொடர்பான பிரச்சனைகளுக்கான ஆலோசனைகளை வழங்குவதற்காக வந்திருக்கிறார் அப்போலோ ஸ்பெக்ட்ரா மருத்துவமனையின் மார்பகம் மற்றும் பெருங்குடல் அறுவை சிகிச்சை நிபுணரான டாக்டர் வாணி விஜய். இது தொடர்பான உங்களுடைய சந்தேகங்களை திரையில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு நேரலையில் கேட்டு பயன்பெறலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்
டாக்டர். முதல்ல பெண்களுக்கு வந்து கர்ப்ப காலத்துல Piles வருவது அதிகமாயிட்டு இருக்கு. இதை வராம தடுக்கிறதுக்கு நம்ம செய்ய வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்னென்ன?
பைல்ஸுங்கிறதே first of all life style disorder. அதாவது நம்ம என்ன சாப்பிட்றோம், என்ன நடந்துக்கிறோம், எப்படி நம்ம வந்து லைஃப் ஸ்டைலை கொண்டு போகிறோங்கிறத வச்சு தான் இந்த பைல்ஸுங்கிற நோய் நம்மளுக்கு வரும். ஸோ ப்ரெக்னென்சியில் வந்து ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, வெயிட் யூட்ரஸ் அதிகமாக அதிகமாக நம்மளோட ஏனஸ், அதாவது ஆசன வாய் அப்படின்னு சொல்கிற இடத்துல வந்து அதிகமாக ஸ்வெல்லிங் ஏற்படும். ஸோ ஸ்வெல்லிங்னால மலச்சிக்கல் ஏற்படும். இதை தடுக்கிறதுக்கு வந்து ஒரே சொல்யூஷன் வந்து ட்ரிங்கிங் மோர் வாட்டர். அதிகமாக 2லேருந்து 3 லிட்டர் தண்ணி குடிக்கிறது, அதிகமாக நல்ல காய்கறிகள் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பண்ணினா கண்டிப்பாக இதை தவிர்க்கலாம்.
ஓகே டாக்டர், இப்போ நம்ம கழிவறையில வந்து வெகு நேரம் உட்கார்ந்து அங்கேயே உட்கார்ந்துட்டு நியூஸ் பேப்பர் படிக்கிறது, மற்ற வேலைகளை செய்யறதுன்றது பழக்கம் சில பேருக்கு இருக்கு. அப்படி வெகு நேரம் நம்ம உட்கார்றது நம்மளுக்கு என்ன மாதிரியான தொற்று நோய்கள் ஏற்படும், அது குறித்த ஒரு விழிப்புணர்வு சொல்லுங்க.
இப்போ தொற்று நோய் வந்து வேற விதமான சப்ஜெக்ட். அதாவது அது most of hygiene and cleanliness சம்மந்தப்பட்டது. அது வந்து அதுக்கும் நிறைய நேரம் உட்கார்றதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஒரு நிமிஷம் போயிட்டு வந்தாலும் அந்த தொற்று நோய் வரலாம். ஸோ நிறைய நாழி உட்காந்து மோஷன் போகிறதோ இல்லை ரொம்ப நாழி நியூஸ் பேப்பர் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஹேபிட்ஸ் எல்லாமே வந்து it is not good. 15 மினிட்ஸுக்கு மேலே நம்ம வாஷ்ரூமை யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ எப்போ நம்மளுக்கு சென்சேஷன் இருக்கோ, போகணும் அப்படின்னு சென்சேஷன் இருக்கும்போது போயிட்டு எம்டி பண்ணிட்டு வெளியில் வந்துடுறது தான் பெட்டர். நம்ம மொபைல் வச்சுக்கிறது, நியூஸ் பேப்பர் படிக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு அப்படி அது வேணும் அப்படின்னா ஒரு டைமர் வச்சுக்கோங்க, 15 மினிட்ஸ்க்கு மேலே போக வேண்டாம் அப்படின்ட்டு. So if you get another time, இன்னொரு தரம் வரா மாதிரி இருந்தால் you can again visit the washroom. சில பேர் சொல்லுவாங்க எனக்கு 2-3 டைம் போனால் தான் டாக்டர் திருப்தியாக இருக்கும் அப்படின்னு. That's okay, but go frequently you know when you get the desire to go. அங்கேயே உட்காந்து அந்த 2-3 தரம் வரதையும் ஒரே சமயத்தில் போகணும், அரை மணி நேரம் உட்காரணும் அப்படிங்கிறத நம்ம ப்ரிவெண்ட் பண்ணலாம். Contamination is a different topic. Contamination வந்து ஒரு தரம் போயிட்டு வந்தாலும் க்ளீனாக இல்லை, நம்மளுக்கு முன்னாடி யூஸ் பண்ணவங்க வந்து அதை இன்ஃபெக்ஷனோட யூஸ் பண்ணியிருக்காங்க, அது பப்ளிக் டாய்லெட்ஸ் யூஸ் பண்ணுறது, அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கிளென்லினஸை ஃபாலோ பண்ணுறது தான் பெட்டராக இருக்கும்.
ஓகே டாக்டர், இப்ப இணைப்பில் இருக்கும் நேயர்களிடம் பேசலாம். வணக்கம், Check Up நிகழ்ச்சி, யார் எங்கிருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம் மேடம், நான் கிருஷ்ணசாமி சென்னையிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
சொல்லுங்க சார், உங்களோட பிரச்சனை என்ன?
மேடம், எனக்கு வந்து ஒரு 10-15 வருஷம் வந்து கேஸ் ட்ரபிள் இருந்தது. மறுபடியும் வந்து எனக்கு அப்படியே வயிறு, நான் அதிகமாக வந்து 25 வருஷமாக ஹோட்டல் தான் மேடம் சாப்பிட்றேன்.
ம்
அதனால் எனக்கு வந்து கேஸ் ட்ரபிள் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி செக் பண்ணுறப்ப ஃபேட்டி லிவர்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
சரி, மறுபடியும் நான் வந்தது கூடுமான வரையிலும் நான்வெஜ் அவாய்ட் பண்ணேன். அதுக்கு முன்னே வந்து ஒரு 10 வருஷம் முன்னே ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் வந்து எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிட்டேன்.
ம்
இப்போ வந்து ஃபேட்டி லிவர் வந்து மாத்திரை எடுக்கிறது வந்து இங்கிலீஷ் மாத்திரை எடுக்கலாங்களா, இல்லை வந்து இது சித்த ஆயுர்வேத மாதிரி சொல்கிறாங்களே அது மாதிரி எடுக்கலாமா? அது எனக்கு இப்போ பாத்ரூம் போகிறதுனா எனக்கு முட்டி வலி இருக்கிறதுனால எனக்கு ஒரு தடவை பாத்ரூம் இப்போ டாய்லெட் போனோன்னா ஃபுல்லாமே எனக்கு இதாகிறது இல்லை.
ம் ம்
மறுபடியும் சாப்பிட்டோன்னா பாத்ரூம் வர்ற மாதிரி இருக்குது எனக்கு இந்த ஃபீலிங் இருக்குது.
ஓகே ஓகே, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க சார். உங்க பிரச்சனைக்கான விடை என்னன்னு டாக்டர் சொல்வாங்க. இணைப்பில் இருக்கும் அடுத்த நேரிட பேசலாம். வணக்கம், இது Check Up நிகழ்ச்சி. யார் எங்கிருந்து அழைக்கிறீங்க? சொல்லுங்க சார், யார் எங்கிருந்து பேசுறீங்க? சொல்லுங்க.
ஹலோ ஹலோ.
சொல்லுங்க,
இல்லை மேடம், ஹலோ, கேட்குதுங்களா?
இணைப்பில் இருக்கீங்க, நீங்க பேசலாம்.
ஒன்றும் இல்லை மேடம், எனக்கு ஒரு 1.5 months back last 15 வந்து எனக்கு அப்பண்டிக்ஸ் அக்யூட்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க, ஆப்ரேட் பண்ணாங்க.
ம்
இன்னும் ரெஸ்ட்டில் தான் இருக்கு. எனக்கு அது உள்ளே இருக்க ஊண்டு ஆறி இருக்கா என்று தெரியும். ஏன்னா அடிவயிறு வந்து கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கேன், 75 kgs. அடிவயிறு கொஞ்சம் ஃபேட் கம்மி பண்ணோம், கொலஸ்ட்ரால் அப்படி சொன்னாங்க. ஸோ மேலே இருக்க தையல் ஆறிடுச்சு, உள்ளே இருக்க ஊண்டு கிளியராக இருக்கா இல்லைன்னு நான் தெரிஞ்சுக்கணும்.
ம்
அது எப்படி தெரிஞ்சுக்கிறது? இல்லை 1.5 மாதம் ஆயிருக்கும், நார்மலாக இருக்குமா?
எத்தனை நாள் ஆச்சு சர்ஜரி?
பெயின் எதுவும் ஒன்றும் கிடையாது.
எத்தனை நாள் ஆகுது உங்களுக்கு சர்ஜரி செஞ்சு?
35 days ஆகுதுங்க.
35 days. Okay, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க.
கண்டிப்பாக ஆறி இருக்கும்.
உங்க பிரச்சனைக்கான தீர்வு என்னன்னு டாக்டர் சொல்லுவாங்க. டாக்டர், இப்ப முந்தைய நேயர் கேட்டிருந்தாங்க, 15 வருஷமா கேஸ் ட்ரபிள் பிரச்சனையில இருக்காருன்னு சொல்லிட்டு, அவருக்கு உங்களோட அட்வைஸ் என்ன?
இப்போ கேஸ் ட்ரபிளுங்கிறது நம்ம வயிற்றுல ஒரு ப்ரொடெக்டிவ் கோட்டிங் மாதிரி இருக்கும், பஃபர் மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, காரம், ஆயில் சாப்பிட்றது, அப்புறம் நிறைய இந்த ஏரேட்டட் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது, அதனால வந்து இந்த பஃபர் கோட்டிங் வந்து பாழாகி போயிடுறது. ஸோ அதனால அந்த பஃபர் கோட்டிங் திரும்பி வரதுங்கிறது it takes a very long time, ரொம்ப ரொம்ப வருஷம் ஆகிடும் அது வரத்துக்கு. ஸோ அதனால நம்ம வந்து இப்போ மாத்திரை கொடுக்குறோம் அப்படின்னா அது தீர்வுக்கு நம்ம கொடுக்கறது இல்லை. கேஸ் மாத்திரையோ அது is just neutralising one. அதாவது இப்போ நம்ம ஜெலூசல் குடிக்கிறோம், நார்மலாக ஓவர் the counter drugs எல்லாம் எடுத்துக்கிறோம், குடிக்கிறோம் கேஸ்க்கு, இல்லை சோடா குடிக்கிறோம். சோடா குடிக்கிறதே ஆக்சுவலி தப்பு, அது நல்லிஃபை பண்ணுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி மருந்து நம்ம குடிக்கிறதுனால ஒரு ஆசிட் அண்ட் ஆல்கலை மிக்ஸ் மாதிரி அதை நியூட்ரலைஸ் பண்ணுறோமே தவிர்த்து அதை நம்ம சரிப்படுத்துறது இல்லை. இப்போ நாங்கள் டேப்லெட்ஸ் எழுதி கொடுக்கறது வந்து suppose X amount of acid secrete பண்ணுறது அப்படின்னா இந்த மருந்து சாப்பிட்றதுனால அந்த ஆசிட் செக்ரீஷனை கட் பண்ணுறோம், அவ்வளோதான். We don't cure it, அதை சரிப்படுத்த முடியாது. பட் அந்த எரிச்சலையோ அந்த வயிறு உப்புசத்தையோ அந்த மாத்திரையால கம்மி பண்ண முடியுமே தவிர்த்து அதை சரிப்படுத்தணும் அப்படிங்கிறது it takes a long time. So நம்ம நம்ம உடம்ப வந்து அழகாக கடவுள் கொடுத்துருக்காரு, அதை எப்படி நம்ம பாதுகாப்பாக வச்சுட்டு அதை குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ணணுங்கிறது தான் நம்மளோட கோலாக இருக்கணும்.
ஓகே, அடுத்த நேயர் கேட்டிருந்தாரு, 35 நாட்கள் ஆகுது அப்பெண்டிக்ஸ் சர்ஜரி பண்ணி, அந்த அடிவயிறு அந்த புண்ணு ஆறி இருக்குமான்ற ஒரு சந்தேகம் அவருக்கு இருக்கு. அவருக்கு உங்களோட பதில் என்ன டாக்டர்?
டெஃபினட்டாக 35 days almost month surgery ஆயிருக்குன்னா டெஃபினட்டாக அது ஆறி இருக்கும். It takes about a week or 2 weeks maximum. உள்ளே இருக்கிற டிஷ்யூஸ் வந்து ரொம்ப குவிக்காக ஹீல் ஆகிறதுக்கு தான் that's the system it works with. வெளியில் இருக்கிற தையல் வந்து நம்ம யூஸ்வலாக டாக்டர்ஸ் வந்து 1 வீக்லேயோ அந்த மாதிரி நம்ம ரிமூவ் பண்ணுறோம். அப்போ இப்போ வந்து நம்ம சம்டைம்ஸ் ஆட்டோமேட்டிக்லி கரைஞ்சி போகிற தையல்களும் யூஸ் பண்ணுறாங்க. That depends on the wound. இன்ஃபெக்ஷனோட எவ்வளோ இன்ஃபெக்ட் ஆயிருக்குங்கிறத உள்ளே இருக்கிறத வச்சு தான் நம்ம தையலை வெளியில் டிசைட் பண்ணுவாங்க அவங்க அவங்க சர்ஜன்ஸ். ஸோ டெஃபினட்டாக ஆறி இருக்கும். அதுவும் லேப்ரோஸ்கோப்பியில் பண்ணியிருந்தா நம்ம இந்த சந்தேகம் இருக்கவே தேவையில்லை, நல்லபடியாக டெஃபினட்டாக இருப்பார்.
ஓகே, இப்ப தொடர்பில் இருக்கும் நேயர்களிடம் பேசலாம். வணக்கம், யாரெங்க இருந்து அழைக்கிறீங்க?
மேடம் வணக்கம் மேடம். புதுக்கோட்டையிலேருந்து யுவராஜ் மேடம்.
சொல்லுங்க சார், உங்களோட கேள்வி என்ன?
மேடம், இது மூலம், ரத்த மூலம் இருக்குங்க மேடம். ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்குங்க மேடம்.
ம்
பிளட்டு லெட்டின் போகையில் பிளட்டு வந்துக்கிட்டே இருக்குங்க மேடம்.
ம்
அது நிற்கிறதே இல்லை மேடம். அப்புறம் ஏதாவது மெடிக்கலில் வந்து
எத்தனை வருஷமா உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு?
இப்போ இது வந்து மேடம், இந்த காரக்குழம்பு ஏதாவது ஊற்றிக்கிட்டா உடனே வந்துடுதுங்க மேடம்.
ஓகே
ஒன்றுமே அந்த ரத்தம் போயிடுச்சுனாக்க ஒன்றுமே பண்ண முடியல மேடம். அப்புறம் ஏதாவது தயிர் மோர் இந்த மாதிரி சாப்பிட்டா ஒரு நாள் நிற்கிது மேடம். அப்புறம் மறாவது நாளில் ஏதாவது காரம் சாப்பிட்டா உடனே வந்துடுங்க மேடம்.
ஓகே சார், தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க. உங்க பிரச்சனைக்கான தீர்வு என்னன்னு டாக்டர் சொல்வாங்க. அடுத்த நேரிடம் பேசலாம். வணக்கம், இது Check Up நிகழ்ச்சி. யாரெங்க இருந்து அழைக்கிறீங்க? வணக்கம், யாரெங்க இருந்து பேசுறீங்க?
ஹலோ, நாங்கள்
சொல்லுங்க, உங்களோட கேள்வி என்ன?
ஒன்றுமே கேட்கல.
பாத்ரூம் வந்துட்டே இருக்கு.
ஓகே, நீங்க பேசுறது திரும்ப பேச முடியுங்களா? சரியா கேட்கல.
ஏங்க, சாப்பிட்டோம்னா வயிறு வலிக்குது, பாத்ரூம் வந்துட்டே இருக்கு, 2 பாத்ரூம்.
ம் ஓகே, எவ்வளவு நாளா உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு?
இது பாத்ரூம் போயிட்டே இருக்குங்க.
ஓகே, அடுத்த நேயரிடம் பேசலாம். வணக்கம், யார் எங்க இருந்து அழைக்கிறீங்க?
மேடம், நான் பூந்தோட்டத்துலேருந்து பேசுகிறோம்.
ம் சொல்லுங்க.
மேடம் வந்து எனக்கு அப்பெண்டிக்ஸ் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு லைட்டாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அப்புறம் வந்து அந்த இது இன்னும் சிடி ஸ்கேன் எடுத்து பார்த்தாங்க, ப்ராப்ளம் இல்லை, டேப்லெட்லேயே பண்ணிக்கலாம்னாங்க. பட் ஆனால் பெயின் குறையவே இல்லை.
ம்
அதுலேருந்து மேல் ஸ்டொமக்கு ப்ளஸ் வந்து ஸ்மால் இன்டெஸ்டைன், large intestine எல்லாமே வந்து கொஞ்சம் பெயினாகவே ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு இடத்துல பெயினாக இருக்குது. அப்புறம் வந்து லெஃப்ட் சைடு வந்து ஜஸ்ட்டு Breast பெயின் வந்து அந்த பீரியட்ஸ் டைமில் வந்து Breast பெயின் இருக்குது.
ஓகே டாக்டர், இவங்களுக்கு உங்களோட பதில் என்ன?
எத்தனை சிடி ஸ்கேன் எப்போ எடுத்தாங்க, அது ரிப்போர்ட் என்ன நம்மளுக்கு தெரிய வருமா?
சிடி ஸ்கேன் வந்து ஒரு 3 months before எடுத்தாங்க. அப்போ அதில் வந்து அப்பெண்டிக்ஸ்க்கு வந்து 5 mm வந்து லைட்டாக இன்ஃபெக்ஷனுங்கிற மாதிரி தான் சொன்னாங்க டாக்டர்ஸு.
அது நார்மல் தான் ஆக்சுவலி. 5 mmங்கிறது நார்மல் தான்டா. ஃபீவர் ஏதாவது அது கூட சேர்ந்து இருந்ததா இல்லை பெயின் மாத்திரம்தான் இருந்ததா?
இல்லை, அந்த ரைட் சைடில் வந்து கீழே மட்டும் இல்லை, அப்பப்போ லைட் மைல்டு பெயின் கண்டினியூவாக இருந்துக்கிட்டே இருந்தது.
Okay okay. யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி பெயின் இருக்குன்னா யூஸ்வலாக மருந்து கொடுத்து பார்ப்போம். இது சப்அக்யூட் அப்பெண்டிக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரொம்ப இன்ஃபெக்ஷன் இல்லாமல் கொஞ்சோண்டு இன்ஃபெக்ட் ஆயிருந்ததுன்னா அது மருந்துலேயே நம்ம சரிப்படுத்த முடியும். அன்லெஸ் அக்யூட் அப்பெண்டிக்ஸ்னால் நம்மளுக்கு ஃபீவர் இருக்கும், சிவியர் பெயின் இருக்கும், அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஸ்கோரிங் சிஸ்டம் மாதிரி இருக்குது. ஸோ ஸ்கேன் திரும்பி ரிப்பீட் பண்ணி பார்க்கலாம், பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கணும், உங்களோட பிளட் கவுண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இது பார்த்து யூஸ்வலாக ஸ்கேனில் நார்மலாக தான் அப்பெண்டிக்ஸ் இருக்கும். ஆனால் clinical diagnosis is very important. உங்கள் டாக்டரை நம்புங்க. டாக்டர் தேவைப்பட்டால் அறுவை சிகிச்சை வேணும் அப்படின்னு நினச்சாருன்னா கண்டிப்பாக பண்ணணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம், மாத்திரையிலேயே அதை வச்சுக்கலாம் இப்போதைக்கு.